ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பீக்கங்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு நம்ம கடை இட்லி தோசைக்கு சைடிஷாக தக்காளி கடையல் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பீக்கங்காய், கத்திரிக்காய் எல்லாத்தையும் அறுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம அறுத்து வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, நான் ஒரு நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன், காரத்தை தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வெங்காயம், தக்காளி, பீக்கங்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிக்கிறேன். நான் ஒரு சின்னதாக ஒரு பீக்கங்காய் போட்டிருக்கேன், ஒரு அஞ்சு கத்திரிக்காய் போட்டிருக்கேன், தக்காளி ஒரு ஆறு தக்காளி போட்டிருக்கேன், அஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ கத்திரிக்காயும் போட்டு உங்களுக்கு தேவைன்னா ஒரு உருளைக்கிழங்கு இதில் சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கி எண்ணெயிலே வணக்கி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் இத்தினோண்டு புளி எடுத்துக்கோங்க. அதையும் போட்டு அதில் போட்டு நல்லா கலரி விட்டுட்டு நம்ம குக்கரில் ஒரு அஞ்சு விசில் விடணும். இப்போது நான் வந்து இதில் ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஏன்னா தக்காளியும் தண்ணி விடும், அதனால் அதை அதை பார்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலரிட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் புளி வச்சு நல்லா விசில் விட்டுட்டேன். பாருங்கள், ஒரு அஞ்சு விசில் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் தனியாக வடித்து எடுத்துக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் தனியாக வடித்து எடுத்து நம்ம கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டேன். இப்போ நல்லா ஃபுல்லாக கடைஞ்சிக்கணும். ஃபுல்லாக மசிகிற அளவுக்கு நல்லா கடைஞ்சி விட்டு நம்ம தாளிக்க வேண்டும். முதல்ல நம்ம தாளிச்சிட்டோம், ஆனால் இப்போ தாளிக்க வேண்டியதில்லை. இப்போ கடைஞ்சிட்டு மீதி இருக்க தண்ணி ஃபுல்லாக ஊற்றி, நீங்கள் தேவைன்னா தண்ணி வேணுன்னா சுடு தண்ணி வேணால் கொஞ்சம் வச்சு ஊற்றிக்கோங்க, பச்சை தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ ஃபுல்லாக நம்ம இது பண்ணியாச்சு. இப்போ இது இட்லி, தோசைக்கு, பணியாரத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் சூடாக இன்றைக்கி தோசை ஊற்றிருக்கேன். சூடாக தோசைக்கும் நான் இது கூட தேங்காய் சட்னியும் கொஞ்சம் சே வச்சு அரைச்சிருக்கேன். தோசை, கத்திரிக்காய் பஜ்ஜி, தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.